வெண்ணாங்குப்பட்டு பேருந்து நிலையம் அருகே வியாபாரிகள் சங்கத்தினர் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே வெண்ணாங்குப்பட்டு கோட்டை கயக்காடு பகுதியில் உள்ள கிழக்கு கடற்கரை சாலையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கடைகள் உள்ளது. மாமல்லபுரத்தில் இருந்து புதுச்சேரி வரை சுமார் நூத்தி இருபது கிலோமீட்டர் தூரம் வரை சாலை விரிவாக்க பணி நடைபெற்று வருகிறது. இதனால் வெண்ணாங்குப்பட்டு கோட்டை கயக்காடு பகுதியில் உள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்ட கடைகள் அகற்றப்பட உள்ளது. அதற்கு வியாபாரிகள் சங்கத்தினர் அகற்றப்பட உள்ள கடைகளுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என நெடுஞ்சாலைத்துறை அதிகாரியிடம் கூறியும் அவர்கள் அதனை பொருட்படுத்தவில்லையாம். இதனால் அனைத்து வியாபாரிகள் சங்க பேரமைப்பு சார்பில் மாவட்ட தலைவர் பிரபாகரன் தலைமையில் வெண்ணாங்குப்பட்டு பேருந்து நிலையம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
தேசிய நெடுஞ்சாலைத்துறை கண்டித்து ஆர்ப்பாட்டம். வணிகர்களுக்கான ஆர்ப்பாட்டம். இழப்பீடு கொடு, இழப்பீடு கொடு, எங்களுக்கு இழப்பீடு கொடு. நஷ்ட ஈடு கொடுக்காமல் அப்புறப்படுத்தாது. வயிற்றில் அடிக்காதே, வயிற்றில் அடிக்காதே, வணிகர்களின் வயிற்றில் அடிக்காதே. விட மாட்டோம், விட மாட்டோம், இழப்பீடு கொடுக்கும் வரை விட மாட்டோம். ஜி ஜே பிரபாகரன், மாவட்ட தலைவர், தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு. இந்த இடம் வந்து நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் இன்றைக்கி வச்சுருக்கோம், கண்டன ஆர்ப்பாட்டம். இது வந்து நூற்றி பத்தாவது கிலோமீட்டர் தேசிய நெடுஞ்சாலையில் இருக்குது, வெண்ணாங்கப்பட்டுன்ற இடத்துல. இந்த இடத்துல ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தைந்து கடைகள் இருக்காங்க. இவங்களாம் வந்து முப்பது வருஷமாக இருக்காங்க. இந்த கடைகளுக்கு வந்து எங்களுக்கு இழப்பீடு கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கிறோம். இங்கே இழப்பீடு கொடுன்னு சொல்லும்போது அவங்க போயிட்டு நீங்கள் என்ஹெச்ஏ பாருங்கன்றாங்க, அவங்க போனால் நீங்கள் போய் வருவாய்த்துறையை பாருங்கன்றாங்க. இப்படி மாற்றி மாற்றி அலகழிக்கிறாங்க. திடீர்னு என்ன பண்ணாங்க, இந்த இடத்துல ஒரு தடுப்பான் போட்டு பேரிகேட் போட்டு மூடிட்டாங்க. நாங்கள் கேட்கும்போது நாங்கள் ரோட்டில் தான் வேலை செய்கிறோம் அப்படின்னாங்க. ரோடை நீங்கள் க்ளோஸ் பண்ணுற அப்புறம் ரோடை க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் போட்ட உடனே நாங்கள் எப்படி கடை வைக்க முடியும்? அந்த இடத்துல காலம் ஃபைண்ட் ஃபவுண்டேஷன் போடுறாங்க, காலத்துக்கு பைல் ஃபவுண்டேஷன் போடுறாங்க. அதனால் இதை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். இதனால் வந்து எங்களுக்கு முதல்ல எங்களுக்கு வந்து நஷ்டீடை கொடுங்க. நாங்கள் நிலத்துக்கு கேட்கல, நாங்கள் இந்த இடத்துல இருபது இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக கடை வச்சுருக்கோம். எங்களுக்கு வந்து இழப்பீடு கொடுங்க, கொடுத்துட்டு நீங்கள் வேலையை ஆரம்பிங்கன்னு தான் சொல்கிறோம். நாங்கள் வெளியே போகிறது தயாராக இருக்கிறோம். வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டாலும் நெடுஞ்சாலை விரிவாக்கத்துறைன்றதுனால நாங்கள் இழப்பீடு கொடுத்தா நாங்கள் வெளியே போக தயாராக இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.